الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن الكريم: واتخذ الله إبراهيم خليلا. صدق الله المولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்து, அகிலத்தின் அருட்கொடை நம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உன்னத ஸலவாத்து கூறி ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனது கிருபையினால் கருணையினால் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. ஆயுள் உள்ள காலம் வரை ஆரோக்கியத்தோடும் சுறுசுறுப்போடும் அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு அவனது அருளை பெறக்கூடிய நல்லோர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இந்த ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாளை சிறந்த முறையிலே கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. யாரெல்லாம் உலகமெங்கிலும் புறப்பட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்தை அடைந்து ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளாக இருக்கிறார்களோ அத்தனை ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹு தாலா மக்பூலாக மப்ரூராக ஆக்கி தந்தருள்வானாக. நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளை அல்லாஹு தாலா அங்கீகரித்து இம்மை மறுமையில் சகல நற்காரியங்களையும் நற்பேறுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளால் தியாக திருநாளை அடையக்கூடிய ஒரு உயர்ந்த நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறான். உலகமெங்கிலும் தியாக திருநாளை கொண்டாடக்கூடிய மக்களுக்கு நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உன்னத வாழ்க்கையை படிப்பினையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நசீபை அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹு தாலா வத்தகதல்லாஹு இப்ராஹீம கலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
உலகத்துல இருக்கிற மனுஷனுக்கு நண்பனா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. உலகத்தையே படைத்த அல்லாஹ்வுக்கு நண்பனா இருக்கணும்னா எவ்வளவு பெரிய உயர்ந்த தன்மை இருக்கணும். நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது வலுவான ஈமானுடையவர்களாக, நம்பிக்கையுடையவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அந்த நம்பிக்கையை நமக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றிருந்தார்கள். அல்லாஹ் அந்த குணத்தையும் நமக்கு தருவானாக. விருந்தாளிகள் வந்தா அந்த விருந்தாளிகளை உபசரித்து கண்ணியப்படுத்தி மன மகிழ்வை காணக்கூடிய உயர்ந்த பண்புடையவர்களாக இருந்தாங்க. அதையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தருள்வானாக. சத்தியத்தின் மீது நிலைத்திருக்கக்கூடிய, அசத்தியத்தை அடியோடு அழிக்கக்கூடிய முயற்சியில முன்மாதிரியாக இருந்தார்கள். அல்லாஹ் அந்த பண்பை நமக்கும் தந்தருள்வானாக. ஒரு மனிதன் உலகத்துல வாழ்ந்து மறைவதற்குண்டான அத்தனை தன்மைகளையும் ஒருங்கே பெற்ற மாமனிதர் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் அல்லாஹ் தஆலா அவர்களை நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அல்லாஹ் தஆலா நண்பனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டதுல மிக முக்கியமான பங்கு என்னன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றானோ அவ்வளவுதான். அல்லாஹ் தஆலா வயசான காலத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்த ஒரு கனவின் மூலமாக ஒரு கட்டளை இடுறான். நம்ம நினைவின் மூலமா கட்டளையிட்டாலே அதை செய்யக்கூடிய மரண மனுஷனுக்கு இல்ல. கனவின் மூலமாக அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளை என்னன்னா, வயசான காலத்துல தான் ஈன்றெடுத்த குழந்தைய தனக்காக அறுத்து பலியிட வேண்டும் என்ற கட்டளையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணர்கிறார்கள். எப்பேற்பட்ட மனசா இருந்தாலும் பெத்த பிள்ளைங்கிற விஷயத்துல கொலையாயிடுவான். சில பேரு ஊர்ல அவ்வளவு நீளமா இருப்பாங்க, தலைவர் நாட்டாம முத்தவள்ளியா இருப்பாங்க, எல்லாத்துக்கும் எல்லா வகையிலேயும் நீதத்தை செலுத்துவார்கள். அப்படிப்பட்ட மக்கள் கூட தான் குடும்பம் தான் பிள்ளைன்னு வர்றப்ப என்ன அஜரத்து பண்றது? அடுத்தவனுக்கு நம்ம ஈஸியா சொல்லிட்டோம், ஆனா நம்ம பிள்ளைன்னு வரும்பொழுது கொஞ்சம் வேதனையா தான் இருக்குது. ஏன்னா அந்த பெத்த பிள்ளையின் மீது நாம் நம்முடைய கடுமை காட்டக்கூடிய மனச அல்லாஹ் மனுஷனுக்கு கொடுக்கல. பெத்த பிள்ளைங்கும் பொழுது ஒரு இறக்கம் தான். விடுங்க அதற்கு யாரு சொன்னா என் பிள்ளைதான சொன்னா, யாரு திட்டுனா என் பிள்ளைதான, மத்த பிள்ளைகளை கஷ்டப்படுத்தி பார்க்கலாம், ஆனா என் பிள்ளைய பார்க்க முடியுமா, விடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனித குலத்திற்கு தான் ஈன்றெடுத்த குழந்தையை தன்னை படைத்த ரப்பிற்காக எனக்கு உலகத்துல இருக்கிற எந்த பொருளுமே பெருசு கிடையாது, மனைவி மக்கள் பெருசு கிடையாது, ஆட்சி அதிகாரம் பெருசு கிடையாது, உறவுகள் பெருசு கிடையாது, பொருளாதாரம் பெருசு கிடையாது. எனக்கு யார் மட்டும் பெருசு? யார் மட்டும் சத்தமா சொல்லுங்க? அல்லாஹ் ஒருத்தன் தான் பெருசு. அல்லாஹ்விற்காக நான் இதையும் எதையும் இழக்க தயார் என்ற வார்த்தையை வாயில சொல்லல, தன் வாழ்க்கையில இந்த உலகத்துக்கு உணர்த்தினாங்க. வாயில சொல்றது லேசுங்க, இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாங்க, பள்ளிவாசலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துடலாம் இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். வாயில சொல்லலாம். பில்பு கூட போய் இந்த ஆஜியா அந்த ஒரு லட்சம் ரூபாய் சொன்னீங்க சொன்னேன், அதற்கு அது அப்ப நல்லா இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. மனிதனுடைய இயல்பு, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றது லேசு, அந்த சொல்லக்கூடிய வார்த்தையை உண்மைப்படுத்துவது ஒரு மிகப்பெரிய கஷ்டம். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மைப்படுத்தினார்கள். எந்த குழந்தைய தன் வாழ்க்கையில நேசித்தார்களோ, உயிருக்கு உயிராக குழந்தை பெத்த உன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். இந்த குழந்தையின் மூலமாக என் இறைவனை நான் திருப்திப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்வேன் என்று உறுதி பூண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சோதனையாக சொன்னா, இப்ராஹிமே, உன் பிள்ளையை எனக்காக நீ அடிக்கிறதில்ல, திட்டுறதில்ல, பகைக்கிறதில்ல, அறுத்து பலியிடணும்னு சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல கியாமத்து நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு நினைவுபடுத்தப்படுவதற்கு அடிப்படை காரணம் தன் குழந்தைய தன் கையாலேயே அறுத்து பலியிட துணிந்தான். உலகத்துல எந்த ஒரு மனிதனும் செய்வதற்கு துணிவில்லாத ஒரு மிகப்பெரிய தியாகம். அதனாலதான் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய மனித சமூகத்திற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முன்மாதிரி. ஹஜ்ஜுக்கு போறோமா, அந்த இடத்துல நினைவுபடுத்தக்கூடியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். குர்பானி கொடுக்கிறோமா, அந்த இடத்துல நினைவுபடுத்தப்படக்கூடியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒவ்வொரு வருடமும் ஈதுல் அல்ஹாவில அவர்களுடைய தியாகத்தை சொல்லி தான் பெத்த புள்ளைய அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துணிந்து விட்டார்கள் என்ற வரலாறை கியாமத்து நாள் வரைக்கும் கொண்டு போறதுக்கு தான் அல்லாஹ் தஆலா இந்த ஈதுல் அல்ஹாவியை கொடுத்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் பிள்ளைகிட்ட போய் சொல்றாங்க, எப்பா இது மாதிரி ஒரு கனவு ஒண்ணு கண்டேன், அந்த கனவை நினைவுபடுத்துறதுக்காக வேண்டி நான் என்ன தயார்படுத்திக்கிட்டேன், நீ எப்படிப்பா அப்படின்னு. பெத்த பிள்ளை இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு என்ன ஒரு கட்டளை இட்டானோ அதை தாராளமாக நீங்க நிறைவேற்றுங்க. எந்த புள்ளங்க சொல்லும், ஏதாவது உலகத்துல புள்ள சொல்ல கூட்டு சொல்றாத்தா அல்லாஹ் என் சொல்லி கிடத்தா நீ பேசாம அல்லாஹ் இருந்தா ஏத்தா என்னைய போட்டு தள்ளுறதே கண்ணு கருத்துமா இருக்கிறீத்தா உலகத்துல சொல்லுவாங்களா இல்லையா? ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட ஈமானுடைய வலுவுள்ள பிள்ளையை பெற்றெடுத்தாங்கன்னா, தாம் பிள்ளைய அறுப்பதற்காக தன் பிள்ளையிடத்துல அனுமதி கேட்கும் பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒத்த வார்த்தை, அல்லாஹ் உங்களுக்கு எதை கட்டளையிட்டானோ அதை நீங்கள் தாராளமாக நிறைவேற்றுங்கள். என் உயிரை கொடுக்கணுமா, என்னை அறுத்து பலியிடணுமா, அதுதான் அல்லாஹ்வுடைய விருப்பம்னா அதற்கு நான் முட்டுக்கட்டையாக இருக்கவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனத்த இதயத்தோடு தான் பிள்ளைய கூட்டிக்கிட்டு போறாங்க. கூட்டிக்கிட்டு போய் கத்திய நல்லா தீட்டி ஒரு பாறை மீது படுக்க வைத்து அறுக்க நினைக்கிறார்கள். அறுக்கிறதுக்கு முன்னால புள்ள சொன்னார், அத்தா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்கன்னு சொன்ன உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வருத்தம் வந்துருச்சு. இதுவரைக்கும் நம்ம புள்ள அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுறதுக்கு சம்மதம் தெரிவித்த புள்ள பக்கத்துல கொண்டு போன உடனே அத்தா நிறுத்துங்கன்னு சொல்றாரு. ஒருவேளை இவருக்கு பயம் வந்துருச்சா, நம்மளை அறுத்துருவாரோ அப்படிங்கிற அச்சம் வந்துருச்சாங்கிற ஏக்கத்தோடு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் புள்ளைய பார்த்து கேட்டாங்க, ஏன்தா? இல்லத்தா, என்னைய மல்லாக்க படுக்க வச்சு உலகத்துல எந்த புள்ளையுமே சொல்லாத வார்த்தை, என்னை மல்லாக்க படுக்க வச்சு நீங்க அறுத்தீங்கன்னு சொன்னா ஒரு கால் என் முகத்தை பார்த்து கொண்டு நீங்கள் அறுக்கும் பொழுது என்னுடைய முகத்தை பார்த்த நேரத்துல உங்களுக்கு பாசம் அதிகமாகி அறுக்கிறதை நிறுத்திடுவீங்க. படைத்த அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுவதில் தளர்வு காட்டிடுவீங்களோங்கிற அச்சம் எனக்கு இருக்குன்னு. சுபஹானம் சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய வார்த்தை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நிலையிலேயும் அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. யா அல்லாஹ், நான் கூட என் பிள்ளைய தப்பா நினைச்சிட்டேன், அத்தா அறுக்க போறாருங்கிற அந்த பயத்துல என் புள்ள தடுமாறிடுவானோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா என்ன விட ஒரு மடங்கு என் புள்ள ஈமான்ல உயர்ந்திருக்கிறான். என்னைய மல்லாக்க படுக்க வச்சு நீங்க அறுக்க வேணாம், குப்பரக்க படுக்க வச்சு நீங்க அறுக்கும் பொழுது அந்த பாசம் தடுக்காமல் அல்லாஹ்வுடைய கட்டளை மேலோங்கி இருக்கும்னு என் பிள்ளை சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த நிலையிலேயும் அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. அல்லாஹ் என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்துட்டான் இல்ல, என் பிள்ளையுடைய உயிரை எடுப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்துட்டான். எவ்வளவு பெரிய தியாகம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குப்பரை படுக்க வச்சு அறுக்க ஆரம்பிச்சாங்க. இப்பதான் அல்லாஹ் தஆலா வேலை செய்யறான். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் மனிதனிடத்துல தியாகத்தை எதிர்பார்ப்பான். நம்மளை கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கம் கிடையாது. யாருக்கு கிடையாது? யாருக்கு? அல்லாஹ்வுக்கு கிடையாது. மனசுக்குள்ள மனசு கஷ்டப்படாம நல்லா வேண்டாம் அவனுக்கு என்ன ஆட்டம் போட்டான். கொஞ்சம் ஏதாவது காய்ச்சல் வந்து படுத்துட்டு அண்ணே கொஞ்சம் காய்ச்சல்ல படுத்துக்கிறான் பாரா உடம்பு பாத்துக்கோப்பான்னு ஆறுதல் சொல்லிட்டு பின்னாடி சொல்லுவான், இவங்க போடாத ஆட்டமாடா அல்லாஹ் இவனுக்கு வச்சாண்டா ஆப்பு அப்படின்னு. மனுஷனுக்குள்ள மனுஷன் விட்டு கொடுக்கக்கூடிய குணம் இல்ல. ஆனா படைத்த ரப்பு அந்த நேரத்துல இறங்கிட்டான். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் மனிதர்களிடத்துல தியாகத்தை எதிர்பார்ப்பான், கஷ்டம் கொடுக்க மாட்டான். தொழுக வரணும்னு நினைப்பான், கஷ்டம் கொடுக்க மாட்டான். நோன்பு வைக்கணும்னு நினைப்பான், கஷ்டம் கொடுக்க மாட்டான். ஜக்காத் கொடுக்கணும்னு நினைப்பான், கஷ்டம் கொடுக்க மாட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிள்ளை எப்போ இந்த தியாகத்தை முன்னெடுத்தார்களோ உடனே அல்லாஹ் தஆலா கத்திக்கு உத்தரவிட்டான். கத்தியே அறுக்காத, தியாகத்தை எதிர்பார்த்தேன், கஷ்டத்தை கொடுக்க நான் விரும்பல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹாஜரா அம்மையாரையும் கியாமத்து நாள் வரை நினைவு கொள்ளக்கூடிய ஈமானுடைய எழுச்சியை இந்த உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு மாபெரும் குடும்பமாக அல்லாஹ் தஆலா அறிமுகப்படுத்திட்டான். அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் என்ன ஈமான கொடுத்தானோ அதே ஈமானோடு நாமும் குடும்பத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நல்லுதவி செய்வானாக. இந்த ஈதுல் அல்ஹாவில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமானை நம்முடைய வாழ்க்கையினுடைய படிப்பினையாக ஏற்று வாழும் காலமெல்லாம் ஈமானுள்ள சீமான்களாக வாழும் நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஈமான்தாரிக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய தியாகங்களை கபுல் செய்வானாக, அமல்களை கபுல் செய்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நல்லுதவி செய்வானாக என்ற இனிய துவாவோடு உங்களுடைய துவாவையும் ஆதரவு வைத்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா தொழுகைக்காக.